அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் புக்கில் இருந்து ஃபர்ஸ்ட் லெசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட ஆத்தர் வந்து அர்னால்ட் எக்ரெட் அப்படின்ற ஒரு ஜெர்மன் மருத்துவர். இவரோட ஃபர்ஸ்ட் லெசனில் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு நோய்க்குமே ஒவ்வொரு மெடிக்கல் நேம் இருக்குது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மெடிக்கல் நேம் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ எந்த வகையான நோயாக வேணாலும் இருக்கட்டும், அது என்ன பேரில் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அத்தனை டிசீஸ்க்குமான காரணம் வந்து ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழிவுகளின் தேக்கம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை தான் இவர் வந்து கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது நமக்கு இன்டெஸ்டைனில் மட்டும் நடக்காது. அதாவது ஒரு நாள் நம்ம மோஷன் போகாதது மட்டும் கான்ஸ்டிபேஷன் கிடையாது. ஸோ மற்ற எல்லா உறுப்புகள்லையும் வந்து தேங்கி இருக்க கழிவுகள் அது வந்து ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் இவர் வந்து கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிசீஸ்க்கும் ஒரு ஒரு நேம் வேணும்னா வித்தியாசமாக இருக்கலாமே தவிர அத்தனை நோய்க்குமான காரணம் வந்து கழிவுகள் தான். மெயினாக இந்த கழிவுகளுக்கான சோர்ஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். இப்போல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து நிறைய மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸாக தான் இருக்குது. இந்த மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸை பற்றி இவர் நிறைய சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டமில் இவர் வந்து மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸ் பற்றி சொல்லியிருக்காரு. இந்த மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸ் தான் வந்து இப்போ நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸை நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறனால தான் நம்ம உடம்புக்கு பல வகையான நோய்கள் வருது. ஸோ அந்த மியூக்கஸ் ஃபார்மிங் ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம உடம்புல முழுசாக ஜீரணமாகாமல், முழுமையாக எலிமினேட் ஆகாமல், அந்த நம்ம பாடி வந்து அந்த உணவை வந்து ஒரு ஃபாரின் மேட்டராக பார்க்குது. ஸோ இந்த முழுமையாக இதை எப்படி வெளியே தள்ளுறதுன்னு தெரியாமல் நம்ம உடம்பு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே ஸ்டோர் பண்ணி வச்சிருது, அங்கங்கே அக்குமுலேட் ஆயிடுது இந்த ஃபுட்டோட வேஸ்டேஜ். இதுதான் வந்து நோய்களுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த நோய்க்கான காரணத்தை நம்ம எப்படி சரி செய்யணும் அப்படின்னாக்கா, இதுக்கான ஒரு காம்பன்சேஷன் ஆக்ஷன் வந்து சொல்கிறாரு. அதுதான் விரத முறைகள், அதாவது ஷார்ட் ஃபாஸ்டிங், லாங் ஃபாஸ்டிங். நம்ம உண்ணாவிரதம் இருந்து தான் வந்து இந்த கழிவுகளை வெளியே தள்ளணும். அப்படி இல்லைனாக்கா எந்த ஒரு மருந்து மாத்திரையும் வந்துட்டு இந்த நோய்களை சரி செய்யாது. நம்ம ஃபாஸ்டிங் மட்டும்தான் வந்துட்டு உண்ணாவிரதம் மட்டும்தான் நோய்களை வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த காலத்தில் நிறைய பேர் நிறைய விதமான ஃபாஸ்டிங்ஸை கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன் இது வந்து ப்ராப்பராக யூசேஜில் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எப்படி சிஸ்டமேட்டிக்காக அப்ளை பண்ணணும் அப்படின்றது யாருக்குமே தெரியாமல் போச்சு. ஸோ உணவு ஒழுக்கம் அப்படின்றது யாருக்குமே தெரியாமல் போச்சு. பசி வருது, எதையோ ஒன்று சாப்பிட்றோம், நோய் வந்தாக்கா ஹாஸ்பிட்டல் போகிறோம், இது மட்டும்தான் தெரியுது. ஆனால் இவர் வந்து அப்படியெல்லாம் இல்லாமல் நோய்க்கான ப்ராப்பரான சயின்டிஃபிக் ரீசன் என்ன, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத ஒரு சிஸ்டமேட்டிக்காக கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ நோய்க்கான காரணம் வந்து நம்ம உடம்புல தேங்குற கழிவுகள் தான். அந்த கழிவுகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய அன்நேச்சுரல் ஃபுட்ஸ்லேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஒம்பது வகையான உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமிசம், முட்டை, பால், கொழுப்பு வகைகள், தானியங்கள், அரிசி, பருப்பு வகைகள், உருளைக்கிழங்கு, நட்ஸ். இந்த ஒம்பது வகையான உணவுகளை நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணாதான் mucus வந்து நம்ம பாடியில் அக்குமுலேட் ஆகி பல நோய்களுக்கான காரணமாக அமையுது அப்படின்னு சொல்கிறாரு. இதை சரி செய்யறதுக்கு நம்ம mucusless diet healing system plus fasting இது ரெண்டையும் நம்ம கம்பைன் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை நம்ம எப்படி கம்பைன் பண்ணி பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இவரோட புக் ஃபுல்லாக கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு பர்சன் வந்து இந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான நோய்கள் இருக்கும். ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ஃபாஸ்டிங்கையும் இந்த மியூக்கஸ்லெஸ் ஃபுட்டையும் அப்ளை பண்ணி அவங்களோட டிசீஸை வந்து சரி பண்ணணும். ஸோ அதுதான் இவர் வந்து ஆயிரக்கணக்கான நோயாளிகளை வந்து சரி பண்ணியிருக்காரு. அடுத்ததான் நமக்கு சக்தி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ உணவு அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு தேவையில்லாதது. இவர் உணவு அப்படிங்கிறது இந்த ஒம்பது வகையான உணவு தான் நம்ம உடம்புக்கு தேவையில்லாததுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பழங்கள் தான் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை தருது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த பழங்கள் மட்டுமே போதுமானது. அதுவும் நிறைய உண்ணாவிரதம், நிறைய நாட்கள் உண்ணாவிரதம் இறந்த பிறகு இருந்த பிறகு தான் இந்த பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி இவர் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காரு. நம்ம உடம்பு வந்து காற்றினால் இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. நம்ம பாடி வந்து ஒரு ஏர் மிஷின். நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி வந்து காற்றிலிருந்து தான் கிடைக்குது, வேற உணவுல இருந்து நமக்கு கிடைக்கிறது கிடையாது. இந்த உணவு வந்து ஆஹ் எப்பயுமே நம்ம உடம்போட இயக்கத்துக்கு தடையா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இந்த ஒன்பது வகையான உணவுகள் மட்டும்தான். வேற மியூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு மூணு வகையான மியூக்கஸ்லெஸ் ஃபுட்டு ஒரு மூணு வகையா சொல்றாரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெஜிடபிள்ஸ், ஸ்பினாச்சஸ், ஃப்ரூட்ஸ். அதுவும் இது வந்து நம்ம உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பழத்துல இருக்க அந்த ஜூஸ் தான் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலை தருது அப்படின்னு சொல்றாரு. அது இல்லாம நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி வந்து காற்றுல இருந் இருக்கிற நைட்ரஜன் தான் நம்ம தூய்மையான உடம்புல அசிமுலேட் ஆகி எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி நமக்கு எனர்ஜியை தருது அப்படின்றாரு. அதுக்கு நம்ம உடம்ப உள் தூய்மை பண்ணியிருக்கணும். இந்த உள் தூய்மை பண்றதுக்காக மட்டும்தான் இந்த மியூக்கஸ்லெஸ் டயட்டை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மற்றபடி உணவு வந்து நம்ம உடம்புக்கு எந்த ஒரு சக்தியையும் தரதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஆக்ட் ஆஸ் ஏ ப்ரூம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நார் மாதிரி, அதாவது ஒரு தொடப்பம் மாதிரி செயல்பட்டு நம்ம உடல் உறுப்புகளையும் முக்கியமாக நம்ம குடலையும் தூய்மை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம உடம்புலையே வந்து, அதாவது ஒரு ஹெல்த்தி பர்சன், எந்த ஒரு பெத்தாலஜிக்கல் கண்டிஷனும் இல்லாத ஒரு ஹெல்த்தியான பர்சனோட இன்டெஸ்டைன்லேயே ten pounds of uneliminated faecal matter இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நாலரை கிலோ மலம், கழிவுகள், வேண்டாத டாக்ஸின்ஸ் இது எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கழிவுகள் தான் கண்டினியூஸாக நம்ம பாடியை வந்து பாய்சன் பண்ணி லேட்டர் லைஃப்பில் வந்து நமக்கு டிசீஸை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த கழிவுகள் தான் கண்டினியூஸாக நம்ம பிளட்டை பாய்சன் பண்ணிகிட்ருக்கு. இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பாடி வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோயும் வராது அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கான மெத்தடு தான் இவர் சொல்லியிருக்காரு. ஃபாஸ்டிங் ப்ளஸ் மியூக்கஸ்லெஸ் டயட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து உடம்பை தூய்மை பண்ணணும். இந்த தூய்மை பண்ண உடம்பு தான் வந்து ப்ராப்பராக இயங்கும். உணவு எந்த ஒரு விதத்துலையும் நமக்கு சக்தியை தராது, அது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷனாக தான் இருக்குது நம்ம உடம்பு இயங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் ஃபர்ஸ்ட் லெசனில் சொன்னது இந்த விஷயங்கள் மட்டும்தான். உண்மையிலே இவர் வைட்டாலிட்டி அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஒரு சிஸ்டம்லேயும் வைட்டாலிட்டி அப்படின்றத வந்து யாருமே ஒழுங்காக புரிஞ்சிக்கல, எல்லாருமே உணவுலேருந்து தான் சக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் மட்டும்தான் வைட்டாலிட்டி, அதாவது நம்ம உடம்பு இயங்குறதுக்கான சக்தி எங்கேருந்து வருது, இயற்கை ஆற்றல்ல இருந்தும் காற்றுல இருந்தும் சூரியன்ல இருந்தும் காற்றுல இருக்கிற நைட்ரஜன் தான் நம்ம உடம்புக்கு தேவையான புரதமாக மாறி நம்ம உடம்புக்கு சக்தியை தருது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. இவர் வந்து ப்ரோட்டீன் டயட் வந்து நம்ம உடம்புக்கு தேவையில்லை அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. Blood composition and then blood formation இதை பற்றி எல்லாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இவர் வந்து நியூ ஃபிசியாலஜியே ஒன்று கொடுத்துருக்காரு. நம்ம நார்மலாக படிக்கிற ஃபிசியாலஜியே தப்பு, அது வந்து ஒரு மெடிக்கல் எரர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவர் புதுசாக ஒரு நியூ சிஸ்டமாக கொடுத்துருக்காரு. இதை படிக்கும்போது நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம பாடி இருக்குது, நம்ம இவ்வளோ நாள் வந்து உணவு தான் சக்தியை தருதுன்னு சொல்லி தவறாக நிறைய தவறான உணவுகளை சாப்பிட்டுட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை தான் உங்களுக்கும் நான் வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அடுத்தடுத்த லெசன்ஸை பற்றி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்பவே thanks.